கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனாகிய கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 7வது சங்கீதம் 8வது வசனம். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறதை நாம் காண முடிகிறது. பல விதங்களிலே நெருக்கத்தை சந்தித்து அந்த நெருக்கங்களின் அந்த தீவினையினாலே பாதிக்கப்பட்டு பல விதங்களிலே துன்பத்தை சகித்து வருகிற இந்த சங்கீதக்காரன் அந்த தனக்கு நியாயம் உண்டாக, தனக்கு இரக்கம் உண்டாக, தன்னுடைய செமையான நடக்கைகளை மனிதனிடத்திலே கொண்டு போய் தன்னுடைய வாழ்வின் நியாயத்திற்காக அவன் வழக்காடியும் நியாயம் கிடைக்காமல் தன்னுடைய வாழ்வை அவை பலவிதமான நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டு தான் அலைந்து திரிகிற அந்த நேரங்களிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நீதியோடும் நியாயத்தோடும் செமையான அமை இருதயத்தோடும் நியாயம் செய்கிறதான தேவனிடத்திலே தன்னுடைய வாழ்வை ஒப்புவிக்க ஆரம்பிக்கிறார். ஆண்டவருடைய நாமத்தினாலே அந்த தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதான இந்த சங்கீதக்காரன் கர்த்தரிடத்திலிருந்து வருகிற அந்த நீதியின் கிரியைகளை கண்டு பிரமித்து போகிறான். கர்த்தரே இவ்வளவு பயங்கரமானவராக, நீதியில் உண்மையுள்ளவராக, அவர் செம்மையான நிலையிலே நமக்கு நன்மை செய்கிறவராக காணப்படுகிறார் என்று அறிந்து கர்த்தரை முழுவதும் அவன் சார்ந்து கொள்ளுவதை வேதத்தின் ஆழங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். தேவனுடைய சமூகத்திலே இன்றைக்கு நம்முடைய வாழ்விலேயும் நாம் ஒருவேளை நம்முடைய உலக நியாயங்களுக்காக நின்று வழக்காடி அல்லது நாம் உலக நியாயங்களுக்காக பிரயாசப்பட்டு நம்முடைய வாழ்விலே நாம் தோல்விகளை அல்லது ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்கிற தேவனாயிருக்கிறார். இந்த சங்கீதக்காரனைப் போல நாமும் முழுவதும் தேவனுடைய கரங்களிலே நம்மை விட்டு கொடுத்து கர்த்தரே நியாயம் செய்யட்டும் என்று பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயங்களிலும் நேர்த்தியான நியாயமான நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வார். யாருடைய தலையை உயர்த்த வேண்டுமோ அவர்களை இரட்சித்து உயர்த்துவார். யாரை சிட்சிக்க வேண்டுமோ அதை கர்த்தரே செய்து விடுவார். நாம் இன்றைக்கு தேவ சமூகத்திலே பொறுமையோடும் செபத்தோடும் தேவ நியாயம் செய்வதற்காக நாம் விட்டு கொடுத்து காத்திருப்போம் என்றால் தேவன் நமக்காக மகிமையான காரியங்களை நம்முடைய மகிழ்ச்சிக்கு ஏதுவாக செய்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆண்டவருடைய நாமத்தினாலே தேவனிடத்தில் விட்டு கொடுக்கப்படாத எந்த காரியத்திலும் தேவன் நியாயம் செய்வதில்லை. அதையே பார்த்துக்கொள் என்று விட்டு விடுவார். இன்றைக்கு நம்முடைய எந்த காரியங்களானாலும், அது மனுஷனை சார்ந்த காரியங்களானாலும், நியாயங்கள் அதிகாரங்கள் சார்ந்த காரியங்களானாலும் தேவனுடைய கரத்திலே விட்டு கொடுப்போம். தேவன் நமக்கு வேண்டிய விதத்திலே, நமக்கு ஏற்ற விதத்திலே, செமையான விதத்திலே, நம்முடைய பெயர் குற்றமான நிலையிலே மாற்றப்படாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் நியாயம் செய்கிறவராயிருக்கிறார். அனுபடினாலே ஆண்டவருடைய கரங்களிலே நம்முடைய விஷயங்களை முழுவதுமாக சமர்ப்பித்த தேவனை நோக்கி காத்திருப்போம். கர்த்தர் ஆமே ஜனங்களுக்கு நியாயம் செய்கிற தேவனாய், நமக்கு நியாயம் செய்கிற தேவனாய், ஏற்ற காலங்களிலே நம்முடைய வாழ்விலும் நீதியும் நியாயம் வெளிப்படத்தக்கதாக மகிமையான காரியங்களை செய்து மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய மாற்றமில்லாத ஆண்டவரே வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். ஆமாண்டவரே, உம்மை சார்ந்து வருகிற, உம்மை பற்றி கொண்டு வருகிற, உம்மையே நம்பி இருக்கிற உம்முடைய ஜனத்திற்காக நீர் நியாயம் செய்ய எழுந்தருளுகிற தேவனாய் இருக்கிறீர். தகப்பனே, எங்கள் நியாயங்கள் கெட்டு போகையில் கர்த்தருடைய கரத்திலே நாங்கள் அவைகளை விட்டு விடுகிறோம். தேவ மகிமையினாலே எங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆண்டவரே எங்களுக்கு சந்தோஷமும் உண்டாகத்தக்கதாக கர்த்தர் நியாயம் செய்கிறவராய் இருக்கிறீர். ஆண்டவருடைய கரங்களிலே சகலவற்றையும் சமர்ப்பித்த பொறுமையோடு காத்திருக்கிறோம். கர்த்தரே நியாயம் செய்து தம்முடைய மகிமையான இரக்கங்களை எங்களுக்கு பாராட்டி தலையை உயர பண்ணுவீராக. அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். அப்படியே நீங்கள் இறங்குகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.